Thanthi Paarvai செய்திகள். பசுமலை தியாகராஜர் காலனி குடியிருப்பில் நள்ளிரவில் தூங்கிய பெண்ணிடம் நகை, செல்போனை ஆட்டிய போட்ட வாலிபர் கைது. கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரவு காற்றுக்காக வீட்டின் முன்பக்க கதவை திறந்து வைத்து கேட்டை அடைத்துவிட்டு அனைவரும் படுத்து தூங்கிக் கொண்டிருந்தனர். இரண்டு மணி அளவில் இருபது வயது மதிக்கத்தக்க ஆசாமி முன்பக்க கேட்டை மெதுவாக திறந்து வீட்டுக்குள் உள்ளே சென்ற நபர் வீட்டிலிருந்த செல்போனை கையில் எடுத்துக்கொண்டு அங்கு படுத்திருந்த அஞ்சுகம் கழுத்தில் இருந்த மூன்று பவுன் நகையும் அத்துக்கொண்டு ஓட முயற்சித்தார். விழித்து கொண்ட அஞ்சுகம் தனது கழுத்தில் இருந்த செயினை பிடித்து கொண்டார். இதனால் பாதி நகை மட்டும் கொள்ளையன் கையில் சிக்கியது. அதோடு தப்பி ஓடிய மர்ம ஆசாமியை ஆனந்தன் மற்றும் அவரது மகன்கள் பின்தொடர்ந்து துரத்திச் சென்றனர். இதில் பின்தொடர்ந்து ஓடிய ஆனந்தன் கீழே விழுந்ததால் அவரது இடது கால் கட்டை விரலில் காயம் ஏற்பட்டது. செல்போன் டவர் சிக்னல் அலைவரிசையை வைத்து கொள்ளையனை தேடி வந்த நிலையில் கொள்ளையன் வெளியூரிலிருந்து மதுரை வந்தபோது அனுப்பி போலீசார் மடங்கு பிடித்தனர். கைது செய்யப்பட்ட குமார் ஏற்கனவே திருட்டு வழக்கில் கைது செய்யப்பட்டு கேரளா சிறையில் இருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. விசாரணையில் பசுமலை புதிய அம்பேத்கர் தெருவைச் சேர்ந்த முருகேசன் மகன் குமார் வயது இருபத்தி ஒன்று என்று தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து தனிப்படைப்பு சார் விசாரணை செய்து குமாரை கைது செய்தனர். மேலும் குமாரிடமிருந்து திருடப்பட்ட நகையும் பறிப்புகள் செய்யப்பட்டது. இது குறித்து திருநகர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர்.
கொஞ்சம் இதாக இருக்கும். அவ்வளோதான், அவ்வளோதான்.
ஆ கண்டிப்பா.
ஆ, கேட்டு.